இந்த வாயடியை பார்த்து எங்க அத்தை எப்படிதான் பேசாம இருக்காங்கன்னே தெரியல. ஏன் அத்தை?
ஏண்டி நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதடி. இதுல என்னம்மா இருக்கு, சின்ன பிள்ளைங்க ஏதோ ஒண்ணு பேசுங்க, அதுக்கெல்லாம் போய் சூனு வாதி எடுத்துக்க முடியுமா?
ஐயோ தங்கம், ஒரு நாள் அப்படித்தான் இவங்க அப்பா சொந்தக்காரவெல்லாம் வந்திருக்காங்க, ஏம்மா அடக்க உடக்கமா உட்காருமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. உடனே அடக்கமான பொண்ணு வேணும்னா நான் சுடுகாட்டில் தான் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லிவிட்டா அந்த மனுஷன் ஆடி போய் நிக்கிறாரு. சின்ன வயசுல அடிச்சு வளரியா அடிச்சு வளருன்னு சொன்னா கேட்டியா, இன்னைக்கு உன்னையே ஆடி போகிற அளவுக்கு வார்த்தையை சொல்லிவிட்டான்னு சொல்லி அதுல இருந்து இவகிட்ட பேசுறதுனால பயந்து பயந்து தான் அந்த மனுஷன் பேசுறாரு.
ஏம்மா நீ எல்லாம் தாயா இல்ல தாயான்னு கேக்குறேன்? 4 பேர் முன்னாடி புள்ளைய அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க நீ.
ஏண்டி பொய்யவா சொன்னாங்க, உண்மையை தானே சொன்னாங்க? அடக்கமான பொண்ணு வேணும்னா அடக்கம். ஐயோ ஐயோ. அட இதை விடுங்க. அப்படித்தான் ஒரு நாள் இங்க பாருமா, இத்தனை வருஷத்துக்கு நீ வீட்டுல இருந்துட்ட, இதுக்கப்புறம்லாம் உன்னை வீட்டுல வச்சு சோறெல்லாம் போட முடியாது, நீ கல்யாண கால காலத்துல பண்ணிக்கிட்டு உன் வீட்டை பக்கம் பார்த்து கிளம்பு அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு போறேன், அப்ப நீயும் அப்பா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு போங்கன்றா.
Great insult. நம்மள அசிங்கப்படுத்தணும்னு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் எங்க அம்மா அங்கிருந்து வந்திருக்கு போலயே. அநியாயத்துக்கு மருமவளும் ரொம்ப தான் பேசுறப்போ.
ஓ, உங்க மருமகளை பேசுறோனே கோவம் வர்றத பாத்தியா? இன்னும் பெரியத்தைக்கு அம்மனியோட முழு சுயரூபமும் தெரியல, தெரிஞ்சதுன்னா இப்படி பேச மாட்டாங்க.
ஏண்டி இன்னைக்கு உங்க போதைக்கெல்லாம் நான் தான் ஊறுகாயா? என்னைய போட்டு ஏன் இந்த கிளி கிழிக்கிறீங்க? அங்க ஒருத்தி இருக்கா, அங்க ஒருத்தி இருக்கா, அவங்களையெல்லாம் விட்டுருங்க, என்னையவே போட்டு நோண்டுங்க.
நீ தான் வசமா இன்னைக்கு தொக்கா மாட்டிட்ட, அதனாலதான் உன்னை வச்சு செய்ய வேண்டியதான்.
அதானே, நான் நல்லா செய்யறனோ இல்லையோ, நீங்க நல்லா செய்யுங்க.
எப்படியோமா இவ கூட கூட பிறந்தவ எவ்வளவு இல்ல, இருந்திருந்தாலும் வையே அவ்வளவுதான்.
ஏம்மா போதும்மா போதும்.
அட அப்படித்தான் சின்ன வயசுல ஏம்மா நம்ம இருவர் நமக்கு இருவர்னு இருந்துட்டு போட்டோம், இன்னொரு குழந்தை இருக்கட்டும் அப்படின்னு அவரு சொன்னாரு. ஒரு பையன் எதுவும் பிறந்தா பரவாயில்லன்னு. இந்த மாவராசி அதெல்லாம் எனக்கு யாரும் வேண்டாம், நான் ஒரு ஆள் போதும் அப்படின்ட்டா.
அம்மா போதும்மா, அசிங்கப்படுத்தாதம்மா, கம்முன்னு இருமா.
நாள ரெண்டு பேரும் கூட பிறந்தவ, அப்ப எனக்கும் அந்த மாதிரி பிள்ளைங்களாம் இருக்கணும்னு ஆசை இருக்குமா இல்லையா? இவளுக்கா ஓரி, அதுவும் இன்னொரு புள்ள வந்துச்சுன்னா ஏமா உனக்கு விளையாட்டுக்கு துணையா இருக்கும்ல அப்படின்னு நான் கேட்டதுக்கு இவ சின்ன வயசுல என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, அட போமா நீ கம்முன்னு, இப்ப வாங்கிட்டு வர்றதெல்லாம் எனக்கு மட்டுமே இருக்கும், இதுவே யாராவது பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கொடுப்பீங்கல்ல அப்படின்னுட்டா.
ஏம்மா போதும்மா, வண்டவாளத்தை ரொம்ப தண்டவாளத்துல ஏத்துறம்மா. எம்மாடி மருமவளே, நீ வேணா ஒத்த பிள்ளையா இருந்திருக்கலாம், ஆனா எங்க வீட்டுக்கு நீ 10 பிள்ளைய பெத்து கொடுத்துடணும். ஏத்த புள்ள என்ன தண்ணி குடமா 10 புள்ளைய பக்க பக்க பக்கன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு? ஆனா போங்கத்த, ஒன்ன பெத்தாலே தலை சுத்திரும், இதுல 10ஐயும் பெத்தா நான் ஒரே தான் போய் சேர்ந்துருவேன்.
அதுவும் இல்லாம இந்த காலத்துல ஒன்ன சமாளிக்கிறதே பெரும்பாடா இருக்கு. இதுல பத்தும் பெத்துக்கிட்டு பத்தையும் சமாளிக்கிறது ஆத்தாடி ஆத்தா.
ஆமாண்டி, அது வேணா உண்மைதான். உன்னைய சமாளிக்கிறதே பெரும்பாடு. இதுல பத்தையும் பெத்து பத்து ஒன்ன மாதிரியே பிறந்துருச்சுன்னு வச்சுக்க, என் கொழுந்த நிலைமை ரொம்ப கவலைக்கிடந்தான்.
ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், ஃபோனே எடுக்கல. சரி கொஞ்சம் வெளியே வரியா?
சரி இரு வரேன். சரி அரவிந்த் வந்திருக்கா என்னன்னு போய் கேட்டு வந்தேன். இருங்க.
ஏண்டி என்ன பத்தியே பேசிக்கிட்டு இருக்கே, உன்னை பத்தியும் சொல்லவா? சொல்லவா?
வாடா, ஏன் வெளியே நின்னுட்டு இருக்க? உள்ள வர வேண்டிதானே?
ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசணும்.
கிட்ட பேசணுமா? முதல்ல சாப்பிட்டியா?
இனிமே தான் சாப்பிடணும்.
ஏண்டா சிக்கனு மட்டனு எல்லாமே ஆக்கி வச்சிருக்கு, வந்து சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அண்ணி வந்து கூப்பிட்டுட்டு தானே வந்தாங்க. உனக்கு வர்றதுக்கு என்ன? எல்லாரும் வந்தாங்க தானே, வந்துட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது?
இல்லப்பா, ஒரு விஷயம் உன்கிட்ட பேசணும், கொஞ்சம் வாவே.
என்னன்னு இங்கே சொல்டா.
உன்கிட்ட தனியா பேசணும், இங்க பேசுறதா? வானா வாவே.
இவன் ஒருத்தன்டா, வாரேன் போ.
கிழவி வேற நம்ம பைத்தியம் முடிக்க வைக்கிது. அங்க இருந்து தொலையாத விட்டுட்டு இங்க இருக்கு அங்க இருக்குன்னு எங்கெங்கெல்லாம் அலைய வேண்டியதா இருக்கு. வர ஆத்திரத்துக்கு புடிச்சு நாலு போட்டு போட்டு போடுவேன். என்ன பண்றது, சொத்தை எழுதி வாங்கணுமே, அதனால தானே இதெல்லாம் காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. இல்லைன்னா போய் தொலைது நான் பாட்டுக்கு இருந்துக்குவேன். பொண்டாட்டி பிடிச்சி திட்டுறதுல தப்பே இல்லை. அன்னைக்கு நான் அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்றேன், காதுல கூட வாங்கிக்காம உங்க கூட வண்டியில ஏறி வருதே. வச்சுக்கிறேன் இதுக்கு ஒரு ஆப்பு.
தம்பி யாருன்னு தெரியலையே. என்னங்கப்பா கடைக்கா? கடை பூட்டி இருக்குப்பா, நாளைக்கு தான் கடை திறப்போம்.
அம்மா கடைக்கெல்லாம் வரலீங்க, இங்க எங்க அம்மா இருக்காங்க,
உங்க அம்மாவா? யாருங்கப்பா?
செவ்வந்தி.
செவந்தி, இந்த குதிரைவால் போட்டிருப்பாங்களே அந்த அம்மாவா?
ஆமாங்க ஆமாங்க, அதே அம்மா தான். அம்மா இங்கதான் விசேஷத்துக்கு வரேன். நாங்க வீடு பூட்டியிருக்கு, கடையும் பூட்டியிருக்கு. எங்கங்க எங்க அம்மா?
அவங்களாம் எங்க மக வீட்டுல இருக்காங்கப்பா. நாங்க இங்க வாழையில பறிச்சுட்டு போலான்னு வந்தோம்.
இங்கேயும் இல்லையா? கிளவி போன போன இடத்துல இருந்து தொலையாம அங்க இங்க அலைய விட்டுக்கிட்டு இருக்குது. எங்க இருக்குங்க உங்க மக வீடு?
நாங்களும் அங்கதான்ப்பா போறோம். இருங்க இலை பறிச்சுட்டு வந்துடுறேன், அப்படியே போவோம்.
சரிங்க, சரி.
அவங்க மகனா நீங்க?
ஆமாங்க ஆமாங்க, கல்யாணத்துக்கு வந்தாங்க, அதான் சரி விசேஷம் முடிஞ்சிருச்சுன்னா அம்மாவை கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு தான்.
சரிங்கப்பா. அப்படிங்களாப்பா, சரி சரி. விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சுங்கப்பா. இன்னைக்கு விருந்து, அதுதான் சரின்ட்டு எல்லாரும் இருக்கிறோம்.
சரிங்க.
பரவாயில்ல, நல்ல பையனாக தான் இருக்காங்க. அம்மாவையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க பாரு. நம்ம வீட்லேயும் நம்ம பையன் எப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் தான். என்ன பண்ணுறது, நிலைய நிலைமையே தலைகீழாக போச்சு போ. ஏன்னா வாழை வெட்டியாச்சா இல்லையா? போனால் உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்னத்தை தான் பேசுகிறாங்கன்னு தெரியலப்போ. பிள்ளைங்க பசியோட கிடக்குங்க அங்கே. ரெண்டு வாழையும் இனிக்கிட்டு வர்றதை விட்டுப்புட்டு.
ஐயோ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. நான் பாட்டுக்கு அவ போய் கூட்டிக்கிட்டு கிளம்புவோன்னு பார்த்தா இங்கே வேற.
சரிடி சிம்ரனு, இப்போ எதுக்கு நீ வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நான் பேசியிருக்கேன். எதையும் சொல்லாமல் நம்ம மனசுக்குள்ளேயே மூடி வச்சுருந்தோம்னா எப்படி பிள்ளைகளுக்கு தெரியும்?
இல்லக்கா, அரவிந்த் பூமாரி எல்லாம் எவ்வளோ அன்பா பழகிட்டு இருந்துச்சுங்க. அவங்கெல்லாம் இன்ன வரைக்கும் அப்படியெல்லாம் ஒரு இதுவும் இல்லை. என் பிள்ளை இப்படின்னு எல்லாரும் ஒரு மாதிரி நினைப்பாங்களோன்னு சங்கட்டமா இருக்குக்கா.
இங்கே பாரு, நம்ம கையில் இருக்கிற 5 விரலும் ஒரே மாதிரியாக இருக்குது. ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளால் ஒரு பொருளை எடுத்து சாப்பிட முடியுமா சொல்லு பார்ப்போம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம ஒன்று எடுத்து சாப்பிட முடியுது. அதனால் எல்லாரும் எப்பயும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. இன்னத்துக்கும் நம்ம அமுலுவும் ஒன்றும் தப்பு தண்டா எதுவுமே பண்ணலைல்ல. நீயே சொல்லு பாப்பா, மற்றவங்கள மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுறாங்களா வைக்கிறாங்களா? உங்கள் விருப்பத்துக்காக தானே எதிர்பார்க்குறா. நானும் இப்போ அரவிந்த்கிட்ட பேசிட்டேன். அரவிந்த் என்ன சொல்கிறான்னு தெரியல, என்னன்னு பார்ப்போம் சரியா? நான் கூட நினச்சேங்க, பூமாரியும் அரவிந்தும் சின்ன வயசுலேருந்து பழகிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் விரும்புவாங்க, அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போன்னு. ஆனால் அந்த பிள்ளைங்க மனசில் அப்படி ஒரு கெட்ட எண்ணமே இல்லை. நம்ம தான் பெரியவங்க தப்பாக நினச்சிக்கிறோம். ஒரு பிள்ளையும் பையனும் பழகுனா அது இப்படித்தான் இருக்கும், ஒரு பிள்ளையும் பையனும் பழகுனாலே அது காதல் தான் அப்படின்னு அந்த காலத்தில் நம்ம யோசித்த மாதிரி இந்த காலத்தில் அவங்களாம் கிடையாது. தெளிவாக இருக்குங்க. இந்த காலத்து பிள்ளைங்க.
ஆனால் நமக்கு தான்க்கா.
பால் எதுவும் கல் எதுன்னே தெரியாமல் போச்சு. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், என் பையன் காலத்துக்கும் இப்படியே போயிடக்கூடாது, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்றது தான். சரி சரி, நானும் சொல்லிட்டேன்ல, நடக்கிறது நடக்கட்டும், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. நம்ம பிள்ளைங்களையும் ரொம்ப போட்டு நச்சு பண்ணக்கூடாது.
என் பிள்ளைக்காக நானே இப்போவே ஒரு 20 பவுன் சேர்த்து வச்சிருக்கேன்க்கா. நான் எதுவும் நகையெல்லாம் போட மாட்டேன்லாம் இல்லை, ரொக்கமாகவும் ஒரு 2 லட்ச ரூபா அந்த மனுஷனுக்கு தெரியாமல் சேர்த்து வச்சிருக்கேன்.
சரி, போன்ட்டு நகை போடு பணம் போடு அதையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லடி, மீனை விற்றாலும் என் புள்ள சம்பாதிக்கிற காசை வச்சு ஏதாவது ஒரு சேவிங் பண்ணி வைக்கணும்னு சொல்லித்தான் நான் இந்த மாதிரி நகை எடுத்து வைக்கவும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் என் புருஷனுக்கு தெரியாமல் எல்லாத்தையும் பண்ணினேன். நாளை பின்ன ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கறது வெறும் பவுனு போடாமையா கட்ட முடியும் அப்படின்னு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். எதுவும் தேவையினாலும் கட்டது பீரோனாலும் என்னால் முடிஞ்சது நான் வாங்கியும் கொடுத்துருவேன். அப்படியெல்லாம் என் பிள்ளைய நான் விட்டுற மாட்டேன். நீ எதுவும் வசதியான மாப்பிள்ளை பொண்ணு எதுவும் எதிர்பார்க்குறீங்களோ என்னவோ?
ஆமாண்டி, நானும் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வரும்போது தொங்க தொங்க போட்டுக்கிட்டு வந்தேன். பேசுகிற பேச்சு நம்ம என்னைக்கடி நகை பணத்தை பார்த்து பழகணும். முதல்ல தான் என் வீட்டுக்காரு காசு பணம்னு ஆசைப்பட்டு தான் அப்படி ஒரு குழியில் விழுந்தோம். மறுபடியும் போய் பணத்தை ஆசைப்பட்டு மறுபடியும் போய் பாலங்கணத்தில் விழ முடியுமா?
ஒரு தடவை பட்டது போதும். இல்லாத பட்டவங்களாக இருந்தாலும் இருக்கிற பட்டவங்களாக இருந்தாலும் நம்ம மனசு தான் காரணம். மனசு சந்தோஷமாக இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் நமக்கு வேணும். இந்த வயசான காலத்தில் என்ன தங்க நகையை அள்ளி கட்டிக்கிட்டு நம்மளா போட்டு போக போகிறோம்? போட்டாலும் அவங்க தான் போட்டுக்கிட்டு அனுபவிக்க போகிறாங்க. அப்பையும் சரி இப்பையும் சரி, நான் எதுக்கும் ஆசையும் பட்டது கிடையாது, ஒன்றும் கிடையாது. என் பையன் சம்பாரிச்சுருந்தான் எனக்கும் செயின் அது இதுன்னு எடுத்து கொடுத்துருக்கான். நான் என்ன நினச்சா போட்டுக்கிட்டு திரியலாம். நமக்கு அந்த நகை நட்டு மேலேயே ஆசையே கிடையாது என்றைக்குமே. எப்பயும் இந்த மஞ்ச கயிறு அது ஒன்று போதும் வாழ்க்கைக்கு. அப்படியெல்லாம் நீ கவலைப்படாத சிம்ரனு, கொஞ்சம் பொறுமையாக இரு சரியா?
இல்லக்கா, இன்னும் ஜானகி வீட்டில் நான் பேசவே இல்லை. ஜானகி என்னை பற்றி என்ன நினைப்பா? எனக்கு அதுவே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அந்த அம்மா சும்மாவே வாயில போட்டு மென்னுடும். இதில் வேற நாங்கள் இப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், அந்த அம்மா அவ்வளோ கரிச்சு கொட்டிரும்.
ஏ விடுடி, என்னன்னு பார்ப்போம். ஏக்கா இந்த விஷயம்லாம் முடிகிற வரைக்கும் நீ இங்கேயே இருக்கா, ஊருக்கு எதுவும் போவாதக்கா, முடிச்சு கொடுத்துட்டு போக்கா. அங்கே வேற மருமகம் போன் அடிச்சுக்கிட்டு இருந்தா, பிள்ளைய பார்க்கணும் வைக்கணும்னு. என்னக்கா அங்கேயே தானக்கா இருக்க, எங்களுக்கும் ஒன்றை விட்டா யார் இருக்கா? இதை முடிச்சு கொடுத்துட்டு போவே. அங்கே போய் என்ன நீ வேலைக்கா போகிற, வீட்டில் தானே இருக்க? ஓஹோ, நான் இருக்கிறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. அதான் யோசிக்கிறேன். நீ வேணா துரை நம்பரை கொடு, நான் போனை போட்டு துரைக்கிட்ட பேசிக்கிறேன், உன் மருமகிட்டையும் நான் பேசிக்கிறேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? நீ இருனா இரு, சும்மா இது பண்ணிகிட்டு இருக்காத. என் வீட்லேயும் பெரிய மனுஷி யாருமே கிடையாது, நீ தான், உன்னைய தான் அக்கா அக்கான்னு அந்த மனுஷன் சொல்லுவார். நீ இருந்து எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு போ. சிம்ரன் வீட்லேயும் பெரிய மனுஷின்னு யாரும் இல்லை, என் வீட்லேயும் இல்லை, நீ தான் இருக்க, பாருக்கா. சரிடி, இம்புட்டு தூரம் சொல்லி நான் போவேனா, இருந்து எல்லாம் பண்ணிகிட்டே போகிறேன்.
டேய் லூசு, அங்க எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்கடா. எல்லாரும் பேசி எவ்வளோ ஜாலியா இருந்தோம் தெரியுமா? உன்கிட்ட தனியா பேசணும் தனியா பேசணும், எங்க இருந்து எங்க கூட்டிட்டு வந்திருக்க பாரு. என்னடா என்ன பேசணும்?
அமுலுவை பாத்தியா?
அமுலா இல்லையேடா, நான் தான் வீட்டை விட்டு எங்கேயுமே போகலையே. கல்யாணத்துக்கு போய் கூட கூப்பிட்டுட்டு வந்தோம், அதுக்கு கூட அவ வரவே இல்லை. அவங்க மம்மியும் டேடியும் கூட லேட்டாக தான் வந்தாங்க. கேட்டதுக்கு ஏதோ கறிக்கடையில் வந்துட்டு ஆர்டரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்டா என்னாச்சு?
அது என்ன தெரியுமா,
என்னடா சொல்லு.
அமுலு ஏதோ என்னை விரும்புகிறாளாமா.
என்னடா சொல்ற? அமுலு ஒன்று விரும்புறாளா? எப்போ?
ஏ லூசு, எனக்கே ஒன்றும் தெரியல. பத்திரகாளி ஆண்டி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அமுலு உன்னை சின்ன வயசுலேருந்து விரும்புகிறாப்பா அப்படி இப்படின்னு. எனக்கு சடனாக என்ன சொல்கிறது ஏன் சொல்கிறதுனே தெரியல. நான் ரொம்ப பிளாங்காக இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு. என்கிட்ட இப்படி சொல்லவும், இது அம்மா அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் போல இருக்கு, எனக்கு தான் தெரியல. அதான் நீ எதுவும் பேசுனியா, உன்கிட்ட எதுவும் சொன்னாலா அப்படின்னு கேட்குறேன்.
சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு.
அப்படி எதுவும் இருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்குமேடா.
எனக்கே தெரியலன்னு போது உனக்கு எப்படி லூசு தெரியும்? நான் அந்த மாதிரி மைண்ட் செட்லாம் அவ கூட பழகவே இல்லை. ஆனால் அவள் இப்படி ஒரு தாட்ல இருக்கான் போது எனக்கே ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு. நானே கல்யாணமே வேண்டான்னு இருக்கேன். இதுல இவ வேற ஆசையை மனசுல வளர்த்துட்டு அது பின்னாடி பிரச்சனை தான் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
சரி, இப்போ நீ என்ன சொல்கிற?
இங்க பாரு, எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துல எல்லாம் எந்த விருப்பமும் கிடையாது. முதல்ல இவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியல. முதல்ல அமுலுக்கிட்ட என்ன ஏதுன்னு நீ கேளு, அதுக்கப்புறம் நம்ம மற்றதை பேசிக்கலாம்.
டேய், ஒரு ஃப்ரெண்டாக நான் சொல்கிறேன், உன் தோழியா ஒரு வெல்விஷராக நான் சொல்கிறேன்டா. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், அதுதான் என்னோட ஆசையே. என் நண்பன் நல்லா இருக்கணும்னு. பட்டு நமக்கு அந்த கஷ்டகாலம்லாம் வந்துட்டு போயிருச்சு. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா எனக்கு சந்தோஷம்தான். அமுலுவாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி. பட் நீ என்ன சொல்கிற?
எனக்கு கல்யாணமே வேண்டான்னு தான் நான் சொல்றேன்.
நான் முதல்ல அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்குறேன், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்குவோம், சரியா?
ம் சரி. ஆஹா, என்ன ஒரு ப்ளூட்டு கிளீட்டு எதுவும் வாங்கி கொடுக்கவா?
சார்.
ஒரு மியூசிக் டைரக்டர் ஆக வேண்டியவங்க நீங்கள் போய் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு, ஒரு ஃப்ளூட்டு ஒரு பியானோ இல்லை கிட்டாரு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன், நல்லா வாசிச்சுக்கிட்டே நீங்கள் மியூசிக்கை போடுங்க.
Sorry sir.
என்னையா சாரி? என்ன சாரி? வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலையை செய்யாம ஊதிக்கிட்டு இருக்கியா நீ?
சாரி சார், வேணும்னு எதுவும் பண்ணல சார்.
இங்க பாரு, இங்க நீ வேலை செய்யறதுக்கு தான் சம்பளம் கொடுக்குது, நீ விசில் அடிக்கிறதுக்கு யாரும் சம்பளம் கொடுக்கல. ஏதோ ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறோம், அந்த டைம்ல ஒரு டீ பிரேக்ல நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ. அதை விட்டுட்டு ஒர்க் பண்ற நேரத்துல விசில் அடிச்சுக்கிட்டு, இது வீடு நினைச்சியா இல்ல ஆபீஸ் நினைச்சியா?
சாரி சார், தெரியாமல் பண்ணிட்டேன் சார். ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, அதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு.
ஆமா, வேலைக்கு வர்றதும் லேட்டு, கிளம்பும் போது மட்டும் பாரு டான 5 மணி ஆனா ஓடிடணும். ஒரு வேலையும் உருப்படியா செய்யறது இல்ல, இதுல வேற விசில் அடிச்சுக்கிட்டு உங்களுக்கு டென்ஷன் ஆகுது. டென்ஷனு ரிலாக்ஸ் பண்றீங்க. ரிலாக்ஸ் பண்றதுக்கு இது என்ன உங்க வீடா சார்? வீடா?
சார், வேணும்லாம் பண்ணல சார்.
யாரு இது? என் ஆபீஸ். என் ஆபீஸ்ல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கிழிச்சு கொடுத்துருவேன், போய் சேருன்னு. ம் ம் Ashok, don't call me Ashok, call me sir. வாங்க sir, good morning.
Good morning sir.
Good morning, good morning. அவன்கிட்ட இருந்து பார்த்து கத்துக்க சார். வந்தோடனே எந்திரிச்சு நின்று குட் மார்னிங் சொல்றான், ஆனா நீ அசோக்னு பேர் சொல்ற. ஒரு ஃப்ரெண்டை கம்பெனியில வச்சது ரொம்ப தப்பா போச்சு, ரெஸ்பெக்ட் இல்லாம போய்கிட்டு இருக்கு சொல்லிட்டேன். அசோக். ம்.
சாரி சார், அவன் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியாது.
சார் நான் வேணும்ல எதுவும் பண்ணல சார்.
இங்க பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும்தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க கூடாது, சரியா? சார் என்னோட வேலை தான் சார் பார்த்துட்டு இருக்கேன். என்கிட்ட இந்த கூட கூட பேசுறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா? நான் வேணும்னு எதுவும் பண்ணல சார். அவன் ஆஃபீஸ் டைம்ல சும்மா விசில் அடிச்சிட்டு இருந்தான், அதான். அவன் விசில் அடிக்கிறான் இல்லை என்னமோ பண்றான், அதை நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? என்னமோ உன் கையில என்னமோ எல்லா பொறுப்பையும் எடுத்து கொடுத்த மாதிரி, உனக்கு என்னமோ கொம்பு முளைச்சிருக்க மாதிரி வந்தவங்க கிட்ட அதிகாரம் பண்ணிட்டு இருக்க. இதுலயும் நான் அங்க இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னோட கம்பெனின்ற. நீ எவ்வளவு காசு போட்ட? எவ்வளோடா காசு போட்ட? நான் எந்த காசும் போடல. போடல, அப்ப போட்ட மாதிரி அதிகாரம் பண்ணக்கூடாது. இங்க யாரு என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் என்கிட்ட சொல்லு. நீ பெரிய பருப்பு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காது, சரியா? சாரி. போய் முதல்ல உன் வேலையை பாரு.
சார் பாருங்க சார், அவர் எப்படி என்ன திட்டுறாருன்னு. ஏதோ தெரியாம கொஞ்சம் டென்ஷனா இருந்துச்சுன்னு ரிலாக்ஸ் பண்ணுவோன்னு பண்ணேன். அதுக்கு போய் அவர் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் சார், நீங்க ஆஃபீஸ்ல இல்லாத டைம்ல அவர் தான் என்னமோ ஓனர் மாதிரி பண்ணிக்கிறாரு.
ஓஹோ, அப்படியெல்லாம் வேற நடந்துகிட்டு இருக்கா?
அது மட்டும் இல்லை சார், அவர் கமிஷன் அடித்தாலும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
கமிஷன் அடிக்கிறானா? என்ன சொல்ற?
ஆமாம் சார், நேற்று 10 பேர் வந்தாங்க சார். அதில் வந்து அவர் வந்து இவ்வளோ சேர்த்து விட்டா இவ்வளோ கமிஷன் எனக்கு நீங்கள் தரணும் அப்படி இப்படின்னாரு. உங்களுக்கு லாபம் நிறைய வாங்கி தரேன்னு.
ஓஹோ, ஐயா இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானா? ம்.
அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க சார்.
ஓகே ஓகே, சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். ம். வாசு, உன் வேலையை என்கிட்டே காட்டுற பாத்தியா? முதல்ல இருந்த கம்பெனியில் தொழிலை கற்றுக்கிட்டு என்கிட்ட சொல்லி தொழில் ஆரம்பிச்சு நீ முன்னேறலான்னு பார்த்த. ஆனால் நான் சுதாரிச்சுக்கிட்டு நான் இதாகிட்டேன். அதே வேலையை இப்போ நீ என்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இங்கேருந்து காசை சுருட்டிக்கிட்டு வேற பக்கம் கம்பெனி வைக்கலான்னு பார்க்குறியா? அதுக்கு எப்பயும் விட மாட்டேன்டா நான். இரு, உன்னைய பார்த்துக்கிறேன்.
யாருக்கிட்ட? என்கிட்டயே வா. உன் வேலையை என்கிட்டயே கட்டி என்னையவே திமிரா பேசுறியா? மாமனே, உன்னைய பற்றி இல்லாத போல அதெல்லாம் போட்டு கொடுத்து நீ என்னோட சீட்டை கிழிக்கிறேனல்ல, உன் சீட்டை நான் கிழிக்கிறேன். என்னையவே பகைச்சிக்கிட்டல்ல மவனே, இருக்குடா.
இந்த வீடு தான், இங்கேயே நிறுத்திடுங்க.
எங்கெங்கெல்லாம் இந்த அம்மா இருக்குது பாரு. ம்.
செவந்தியம்மா, செவந்தியம்மா, இலை கொண்டு வந்துட்டீங்களா? இன்ன வரைக்கும் எங்கடா இலை வெட்ட போனாங்களோ ஆளையே காணோன்னு இருந்தாங்க. பசின்னு சொன்னாங்க. வாங்க வாங்க, அந்த இலையை எடுத்து போடுங்க. அங்க பாருங்க, உங்க பையன் வந்திருக்காரு. நம்ம பையன் அழகு. அங்க உங்க பையன் வந்திருந்தாரு தங்க சம்மந்தி வீட்டுக்கு. அங்க வந்து தேடிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் நான் தான் அங்கே இலை எடுத்துக்கிட்டு இருந்தோம்ல, அங்கே தான் இருந்துட்டு இவர் அங்கே இல்லைங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். போங்க, நீங்கள் போய் அவர்கிட்ட பேசுங்க, சாப்பிட வர சொல்லுங்க. நான் போய் உள்ள எல்லாத்துக்கும் பரிமாறத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஐயா அழகு, நீ மட்டும்தான் வந்தியா? மரும வரலையா?
என்னம்மா நீ பாட்டுக்கு வந்து அப்படியே இருந்துகிட்ட, வீடு வாசலுக்குன்னு மறந்துட்டியா?
இல்லடாப்பா, நேற்று கல்யாணம் முடிஞ்சது, இன்னைக்கு விருந்தெல்லாம் ஆக்குனாங்களா அதான்.
நானும் சரி கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனிமே நீ வருவேன்னு பார்த்தேன், ஆளையே காணோம். சரி உன்னை கூட்டிட்டு வரதுக்கு ஆள் இல்லாம இருக்கியோ என்னவோ தெரியல, இவங்க நம்பர் எதுவும் இல்லைன்ட்டு தான் நானே உன்னை கூட்டிட்டு போவேன்னு வந்தேன். அங்க போனா அங்க இல்ல, நீ அவங்க வீட்டுல இருக்கனாங்க. அங்க போனா அவங்க வீடு பூட்டி கிடந்துச்சு. அப்புறம் இவங்க இங்க இல்லப்பா இங்கதான் இருக்காங்கன்னு சொல்லி இங்கிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. எந்த இடத்துல இருக்கனே தெரியாம பெரிய அல்லோலாயி போச்சுமா.
இல்லைப்பா, அங்கே விசேஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே விருந்தெல்லாம் ஆக்கிக்கலான்ட்டு இங்கே இருந்தாச்சுப்பா. சரியா, சாப்பாடெல்லாம் ஆக்கியிருக்கு, வாப்பா சாப்பிடுவ.
நான் வரும்போது கடையில சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சரி கிளம்பு, வீட்டுக்கு போவோம்.
என்னடா தம்பி வந்த உடனே கிளம்பு கிளம்புன்ற, இங்கே எல்லாம் இருக்காங்க, எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது?
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? அதுக்குன்னு இவங்க என்ன நமக்கு சொந்தமா ஒட்ட வரவா? ஏதோ தெரிஞ்சவங்க வந்தமா விசேஷம் முடிச்சோமா விருந்தோ மருந்தோ 3 நாள் தான் முடிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஊரை பக்கம் பார்த்து கிளம்பி போகணும். அதை விட்டுட்டு என்னமோ நம்ம சொந்தக்காரவங்க மாதிரி என்னப்பா ஏதுப்பான்னு இருக்க, கிளம்பு போவோம்.
அதுக்குன்னு இல்லையா, இங்கே உள்ளவங்களாம் ரொம்ப நல்ல மனுஷங்கய்யா. என்னையவே போ போ நான் போகிறேன்னு சொன்னாலும் இரு இருன்னு சொல்லி ஒரே இது. வாயா வந்து முதல்ல சாப்பிடு, இருந்துவிட்டு நாளைக்கு போவோம்.
அங்க எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குமா, பல பல பிரச்சனையில இருக்கேம்மா. உன்னை கூட்டிட்டு போவேன்னு வந்தா நீ என்னமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைடா தம்பி, இப்போ கிளம்பிட்டா மறுபடியும் எப்போ வருவோன்னு கூட தெரியாது, அதான்.
மா அங்க நீ வந்து ஆகணுமா, வாமா, சொன்னா புரிஞ்சுக்க.
இதையா அது.
சரி அப்ப நீ வரலையா? சரி உன் சந்தோஷம், நீ இங்கே இரு. சரி நான் கிளம்புறேன்.
என்னடா இப்படி பேசுகிற, இருப்பான்னு தானே சொல்கிறேன்.
யாரும் எவரும் வீட்டுல நீ வந்து உட்கார்றது தப்புன்ற, இதுல நான் வேற என்னையும் சேர்த்துக்கிட்டு உட்கார சொல்லிக்கிட்டு இருக்க.
அதுக்குன்னு இல்லைப்பா, திடீர்னு கிளம்புனா எதுவும் நினச்சிக்குவாங்கய்யா.
ஏம்மா கிளம்புமா போவோமா.
டேய் தம்பி.
இப்ப கிளம்புறியா இல்ல நீ இருக்கியா சொல்லு. இருக்கேன்னா இருக்கிறேன்னு சொல்லு, நான் போறேன்.
சரிப்பா, சரி கத்தாத, இந்தா கிளம்புறேன். எல்லாரும் சிரித்து சந்தோஷமாக இருந்தோம், இவன் வேற கிளம்பு கிளம்புன்றான். சரி என்ன பண்ணுறது, நம்மளும் வந்து இருக்கவும் முடியாதுல்ல.
வந்தா அப்படியே இருந்துக்குது பாரு. இதை வச்சு அங்க எவ்வளவு பெரிய காரியம் நடக்க வேண்டியது இருக்கு, கிளம்புவானான்னு இருக்குது.
அரவிந்த் வேற இப்படி சொன்னான், இது உண்மையா பொய்யா இல்லை இவங்க எல்லாம் எதுவும் தப்பாக எதுவும் எடுத்துக்கிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. சரி, நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு விசாரிக்கிறதுக்கு பதிலாக நேரடியாக நம்ம அம்மளுக்கிட்டேயே என்னதான்னு கேட்டுக்குவோம். நம்மளே ஒரு டீச்சர், கண்ணால் காண்பதும் காதில் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யின்னுவாங்க. அடுத்தவங்க கிட்ட கேட்கறத பார்க்கறத வச்சு பேசுறதை விட டைரெக்டாக அவகிட்டயே கேட்டுருவோம்.